வணக்கம். இந்த வீடியோவில் தமிழகத்தின் கல்வி தலைவனாக பெயர் பெற்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோட 10 தூய்மையான பொன்மொழிகளை பார்க்கலாம். வறுமை என்னவென்றால் பள்ளிக்கூடம் செல்ல முடியாமல் தவிக்கும் குழந்தையை பாருங்கள். நீங்கள் கல்வி பெறவில்லை என்பதால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் மற்றவர் கல்வி பெற முடியாமல் இருக்கக்கூடாது. நாட்டின் வளர்ச்சி கல்வியில்தான் அடங்கும். நாட்டுக்காக உழைத்தால்தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். அதுவே நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடித்தளம். மக்களுக்கு சேவை செய்வதே உண்மையான தலைமைத்துவம். அரசியல் என்பது பணத்திற்காக அல்ல, பணிக்கு. எமது சொத்து என்னவென்றால் இந்த மக்கள்தான். எனக்கு பதவியும் தேவையில்லை, புகழும் வேண்டாம். மக்கள் நலனே என் இலக்கு. நம்மால் எது முடியும் என்பதற்கு பதிலாக நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை நினையுங்கள். அவருடைய நேர்மை, உழைப்பு மற்றும் மக்கள் நலன் பற்றிய பார்வை நம் முன்னேற வைக்கும் என்பதை நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.